என் கவி விளாக்ஸ் பார்க்குறவங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
ரெடி ஆகினுக்குதுன்னு சொன்னானா இல்லையா?
அட்டை முதல் அட்டை தலைவா 273. நீங்க விட்டா சரிண்ணா. நம்பர் 98. ஆஹா, ரைட் சைடு ரைட் சைடு 98 நம்பர் காலை சாண்ட்ரா. அண்ணா கொஞ்சம் தயவு செய்து 4 மாடு வேகமா ஒரு தலைவா, தயவு செய்து மாட்டின் உரிமையாளர் ஒத்துழைப்பு கொடுத்து கொடு. ஏரி கடல் மைமா குருசு. ஆஹா, அடடடடடடடடா. மைமா பெருசு மாடு வெளியோட்ட போக தட்டி விடு. ரைட் சைடு ரைட் சைடு 222. தாங்கள்
K Nagar peacock.
ஆஹா, ரைட் சைடு ரைட் சைடு KM நகர் கோல்டன் பீகாக் தங்க மயில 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 தங்க மயில். 6 செகண்ட். உனக்கு பின்னாடி 4 மாடு இருக்குது. அந்த 4 மாடு உருಳು நினை. ரெட்டி வரிசை சுழி பகவான் சின்ன பொண்ணு 5 செகண்ட் 46 நம்பர் கன்று. ஆஹா, சென்ற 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 அஸ்தினூர் 1001 சவாது மலை எஸ்கேவி ராணி தட்டி விடன்பா தடை விடுன்பா விபூதி வாசனையோடு விபூதி வரவேற்போடு சென்ற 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 அடுத்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோ. 176 சவாது மலை 5 செகண்ட் 78 பாயிண்ட் 5 செகண்ட் 78. 96 ரைட் சென்ற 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 6. சார் அது கையிலே இல்லை சார். சென்ற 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 செம்மேடு ஜூனியர் ஜஸ்மிகா அழகா வரடா. ரைட் சைடு 5 செகண்ட் 44 பாயிண்ட் 5 செகண்ட் 44. ஏன்னா அவ்வளவு பேர் யாருனாக்கா அடிக்கிறது என்ன பண்ணுவாங்க? ஒருத்த உட்கார்ந்து 197. சென்ற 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 197 நம்பர் காலை அடுத்த மாதிரி ரெடி பண்ணு. 197 சென்ற அழகா போயிடுதுடா. 6 செகண்ட் ரெடி ஆகுதா? அப்பா உட முன்னாடி இருக்கிற மாடு எடுப்பா. அண்ணா அதுக்கு பின்னாடி மாடு ரெடி பண்ணிக்கோ. பட்டாசு மாடு அடுத்த இடத்துல ரெடியா வச்சுக்கோ. சென்ற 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 சென்று காந்தி நகர் காட்டு முனீஸ்வரா. நான் பேச மாட்டேன், பட்டாசு தான் பேசணும்னு சொல்றாரு. செம்மேடு பட்டாசு பாலு 260 சென்ற ரைட் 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 அபாரமா போறா. செம்மேடு பட்டாசு பாலு 5 செகண்ட்
வீரமா கேட்டுக்கிறார் தலைவா. நான் அடுத்த மாடு தலைவா. நண்பா என்டிஆர் சரித்திர நாயகன் டி ஷர்ட் போட்டவர் தலைவா. அடுத்த மாடு ரெடி பண்ணி தலைவா. ஓடு ஓடு
ரெடி பண்ணி ரெடி பண்ணி டக்கு டக்குன்னு ஒரு சென்ற left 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 left.
அழகா போறா. லெப்ட் சென்டர் 5 செகண்ட். அருண் சார பாருங்க.
நான் 213 போ. ஒரு தடவை ஒரு தடவை 213 தலைவா.
அவர் வாட்ச் அடிக்கிற சொன்னா நீ எடுத்து வந்து விட்டுக்கோ தலைவா.
அட உடியா நோ, இதுக்கு முன்னாடி ஒரு மாடுக்குதா?
213 நம்பர் கன்று சென்ற சென்ற 213. ஒரு தலைவா டைம்ல விடு. திருவள்ளுவர் நகர் ஜூனியர் சிவசக்தி மாணவர் தலைவா.
அப்படி சாகிறதுனா 11ஆம் தேதி திருவருது வாங்க.
சென்ற ஜூனியர் சிவசக்தி திருவள்ளுவர் நகர் சென்டர்ல போறாரு. ரைட் சைடு ரைட் சைடு அட்டகாசமா போறா. 235 ரைட் சைடு 5 செகண்ட் 49.
நான் என் மாடு வந்து சந்தையில யாரும் பிடிக்க கூடாது. அவள் தான் இதை 20 மாடு இதெல்லாம் முடிச்சலாம். நான் விடுனா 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 விடுனா. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு பிடிச்சு போடு.
சென்ற சென்ற ரைட் சைடு ரைட் சைடு சென்ற 388 RK Sudharshini 5 second.
ஒரு தடவை நம்பர் 4. நான் விடுனா, நான் டைம் இல்லைண்ணா விடு தலைவா. நான் விடுனா நம்பர் 4 விடு. சென்ற நம்பர் 4 நம்பர் லெப்ட்.
சென்ற சென்ற அடுத்த மாதிரி ரெடி பண்ற நம்பர் 4 ஃபுல்லா சென்டர்ல போகுது. அழகா போய்
நான் 81 ஒரு மாடு பச்சா ஒரு மாடு பைசா ரெடி பண்ணி தலைவா. இதெல்லாம் முடிக்கிற தரணும். தயவுசெய்து மாடுகள் கோஆபரேட் பண்ண தலைவா. நான் விடுனா விடுனா 81 தலைவா. 81 விடு. லெப்ட்ல போறோம். அடுத்த மாடு அடுத்த மாடு.
சென்ற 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 அடுத்த மாதிரி ரெடி வச்சுக்கோ. 81 நம்பர் காலை தீத்தாண்டப்பட்டி பாய்ஸ் பாய்ஸ்
மாடு தலைவா. தலைவா விடு பரதராமை ஒரு தலைவா. தலைவா பரதராமிக்கார் விடு தலைவா. அண்ணா விடுனா நான் டைம்ல விடுனா கொஞ்சம் கோஆபரேட் பண்ண தலைவா. நான் அந்த வாரமேல கூட தயவுசெய்து கீழே இருங்க அடிமதியில.
பரதராமி எல்லைப்புறா நம்பர் 7 சென்ற சென்று 7 நம்பர் கண்டு சென்று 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 அழகா வரடா. வடவேடு 8 ராணி சென்டர்ல 5 செகண்ட் 82 பாயிண்ட் 5 செகண்ட்.
ஜூனியராவா ஆடா கண்ணே புட்டி பால விடுறா கண்ணே விடுறா கண்ணே ஆடா கண்ணே லெப்ட்.
சென்று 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 146 துலகத்தால் வளர்ந்தவர் பருவதமலை குரூப்ஸ் ஜூனியர் பால்பட்டி 7 செகண்ட் 30.
தலைவா அடுத்த மாடை ரெடி பண்ணி வச்சுக்கோ. கடலாடி பருவதமலை குரூப்ஸ் துரோகத்தால் வாழ்ந்தவன் ரைட் சைடு.
ஏ ஏப்பா அவர் எந்த இருக்காரு? சென்ற சென்று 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 பருவதமலை துரோகத்தால் வளர்ந்தவன் வளர்ந்தவன் 5 செகண்ட் 75 பாயிண்ட்.
ஏ நன்றி நீ ஒண்ணு புரியல எனக்கு. குப்பம் முனீஸ்வரன் நம்பர் 307 நம்பர் காலை குப்பம் காலை குப்பம் முனீஸ்வரன். ஆஹா சென்று சென்று
குப்பம் முனீஸ்வரர் எல்லா சென்டர்ல போகுது. பிளாஸ்டிக் பேப்பர் வரவு போடுவோம். குப்பம் முனி
சென்று சென்று ரைட் ரைட். அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு ரெடி பண்ண தலைவா. அடுத்த மாடு ரெடி பண்ணு. ஓட்டிய நேரம் 6 செகண்ட் 07 பாயிண்ட்.
அவன் அடிக்காத விட்டுருவீங்க, இன்னும் எங்கிருந்து வருவீங்க? 292 புதுக்கோட்டை அவ்வளவுதான். அது 292 புதுக்கோட்டை மாடு கவரில் அழகா போறான். அற்புதமா உள்ள சென்டர்ல.
அட விடியா. அட பிஸா போட்டாச்சு, கிட்டு வச்சாச்சு, வேற என்ன வேணும்? விடியா. நாட்டார் விருப்பம் பிளே பாய். இழுத்துடுங்க, இழுத்துடு. ரைட்.
286 சென்ற மீண்டும் பிளேபாய் நாட்டார் மங்கள
நகர் ஜெயராம கவுண்டர் ஐயாவுடைய காலை ஃபுல்லா சென்டர் வருகிற செட்டித்தலை சென்ற.
351. ஆஹா, சென்ற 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 தல செட்டி தல ஜீவா நகர் ஜெயராம கவுண்டர் 5 செகண்ட்.
நான் லெஃப்ட், நான் விடுனா விடு தலைவா. ஆஹா, லெஃப்ட்.
லெஃப்ட் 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 லெஃப்ட். பெரிய பாளையம் சேனா கருப்பு காளை சின்ன கண்ணு உள்ள லெஃப்ட்.